வணக்கம். இது GOLDENSANDS வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு rajastalin அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எதிர்கட்சி தலைவர் திரு இபிஎஸ் அவர்கள் வந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற எழுச்சி பயணத்துல நாளுக்கு நாள் வந்து கூட்டம் அதிகமாயிட்டே போயிருக்கு. மக்கள் வந்து என்ன சொல்ல வராங்க?
அதிமுக ஆட்சியில எடப்பாடி, குறிப்பா எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துல செஞ்ச நன்மைகள் தாங்க. யாருமே கேட்காம பல்வேறு திட்டங்கள் செஞ்சாங்க. என்ன அதுல முதல் திட்டமா நான் சொல்ல வேண்டியது ஏழு புள்ளி அஞ்சு சதவீத அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரி இடஒதுக்கீடு. இப்ப அதுல படிச்சு வெளியே வந்து அந்த மாணவர்கள்லாம் சேர்ந்து எடப்பாடியார் அவர்களை சந்திச்சு வாழ்த்து பெற்றார்கள். என்ன ஆக இப்படி போன்ற திட்டங்கள், என்ன அம்மா உணவகமா இருக்கட்டும், என்ன ஆஹ் ஒரு ஏழை குழந்தைங்க படிக்கிறதுக்கு லேப்டாப் கொடுத்தாரு ஐம்பது லட்சம் பேருக்கு லேப்டாப். நான் அன்னைக்கு செல்போனு ஸ்மார்ட் மொபைலை வாங்குறதுக்கு கஷ்டப்பட்ட காலத்துல அந்த வீட்டுக்குள்ள லேப்டாப் இருந்துச்சு. என்ன அது அதிமுக அரசு செஞ்ச சாதனை. என்ன ஏழு புள்ளி அஞ்சு மாணவர் சங்கம் அதை போராடுறேன் இதை போராடுறேன் நிறையா கோரிக்கை வைப்பான். ஆனா அங்கேயுமே எந்த கோரிக்கையும் எழுப்பாமே அரசு பள்ளி மாணவர்கள் ஏழு புள்ளி சதவீதம் இடஒதுக்கீடு தான் கொடுத்த கொடுத்தவர் எடப்பாடியார். அதுபோல அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த கட்சி அதிமுக கட்சி, பரிசு அம்மா அவர்கள் கொடுத்தாங்க. என்ன இப்படியான திட்டங்களை இந்த அரசு செஞ்சுக்கிட்டே இருக்குல்லங்க. இதை பார்த்துதான் மீண்டும் அதிமுக வரணும் அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க. மீண்டும் எடப்பாடி வரணும் மக்கள் விரும்புறாங்க. அதனால அவர் நடத்துற ஒவ்வொரு கூட்டங்களையும் கூட்டம் அதிகமாயிட்டே போகுது. இவர்களும் எதிர்கட்சியும் என்னென்ன தொல்லை கொடுக்கணும்னு அந்த தொல்லையும் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி விஜய்க்கு கரூர்ல பிரச்சனையோ அது போல அதுக்கு முன்பே கூட கரூரில் கரூருக்கு முன்னாடியே அதிமுக நடத்துற ஜென்ரேட்டர் நிறுத்ததுக்கு முயற்சிச்சாங்க. மண்ணள்ளி போட்டாங்க அதை பெட்ரோல் ஊத்துற இடத்துல. அப்போ அதுக்கப்புறம் தொண்டர் படையை வச்சு அங்கங்கே இருக்கிற எல்லா கூட்டங்களையும் பாதுகாப்பாவோட ந நடத்துனாங்க அதிமுக. ஆக மீண்டும் எடப்பாடி ஆட்சி அமையும், அமைவதற்காகத்தான் மக்களும் விரும்புகிறார்கள். அதுக்கானதான் அங்கங்கே கூடுற கூட்டம் காட்டுது.
இப்ப சமீபத்தில் பேசிய திரு இபிஎஸ் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு கட்சி வரப்போகுது அப்படின்னு சொல்றாரு. அது யாரை மீன் பண்ணி சொல்றாரு?
அது விஜயா தான் இருக்கும்னு நம்ம எல்லாம் கணிக்கிறோம். விஜயா இருக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா நீங்க பாருங்க, எனக்கு கொள்கை எதிரி பிஜேபின்னு சொல்லி பேசிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு அதே பிஜேபி சார்ந்த ஆதரவாளரான துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி அவர்களை சந்திக்கிறார். அப்ப குருமூர்த்தி யாருன்னு உங்களுக்கு தெரியும். குருமூர்த்தி என்பது பிரதமர் மோடிக்கும் பாஜகவுக்கும் அமித்ஷாவுக்குமான இந்த நெருக்கம் எல்லாம் இருக்குல்ல.
தமிழகத்துக்கான ஒரு கனெக்ஷன்ல இருக்கு.
ஆமா. அப்ப இப்படிப்பட்ட ஒருத்தர் அவர் போய் விஜயை சந்திக்கிறார்னா நான் எந்த வேணா ஆலோசனை பண்ணுங்க, அது உங்களுடைய பர்சனல். என்ன குருமூர்த்தின்னு சந்திப்பு என்ன அதிகாரப்பூர்வமா அறிவிக்கல, ஆனா சந்திச்சேன்னு சொல்றாங்க. என்ன அப்படியே சந்திச்சதே உண்மையா இருந்திருந்தா,
இன்னைக்கு வந்து ஆனந்த விகடன்ல வந்து அமித்ஷாவோடய பேசினார் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு.
ஆமா அதை நானும் படிச்சேன். ஆக என்ன விஷயம்னா, ஆக இப்படியான பிஜேபி எதிர்நிலையிலிருந்து பிஜேபி ஆதரவு நிலைக்கு விஜய் வருகிறார். அடுத்தது இந்த பிஜேபி ஆதரவு நிலைக்கு அவர் வருவதனால தான் திமுகவும் அவர் மீது எந்த வழக்கும் பதிவு பண்ண வேணாம்னு சொல்ல சொல்லிக்கிட்டதாகவும், இன்னொரு பெரிய பேச்சு ராகுல் காந்தியே கேட்டுக்கொண்டதாகவும், நீங்க விஜய் மீது வழக்கு பதிவு பண்ணாதீங்க, அது வந்து பிஜேபிக்கும் அதிமுக சாதகமாக போயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டதாகவும் கேட்டுக்கிட்டு கேட்டுக்கொண்டதாகவும், அதன் அடிப்படையில் தான் திமுக வழக்கு பதிவு பண்ணாம மற்றவர்களை, அதாவது கூட்டம் ஏற்பாட்டாளர்களான அந்த மாவட்ட செயலாளர்களையும் அந்த கூட்டத்துக்கு, ஏன்னா இது வந்து நேற்று வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க டிவி கே எஸ் இளங்கோவன் என்ன அவர் கட்சியுடைய செய்தி தொடர்பு, திமுகவுடைய கட்சி செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஏன் வழக்கு வந்து விஜய் மேலே பதிவு பண்ணலங்கிறதுக்கு விளக்கம், அது வந்து கூட்டத்தை ஏற்பாடு பண்ணக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர், அப்புறம் வந்து அந்த கூட்டத்தை பார்வையிட்ட சிட்டி நிர்மல்குமார், புஸ்லி ஆனந்த் போன்றவர்கள் தான் அதுக்கு வந்து உரி உரித்தானவர்கள். மீதி நபர்கள் கிடையாது. விஜயோ வந்துட்டாரு போனார் பேசினா அதோட சரி, ஆதவர்ஜனம் அது போன்ற ஒரு நிலைப்பாடு தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வெளியே இப்போ என்னை போன்ற பத்திரிகையாளர் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, உருளவங்க ஆதவர்ஜனா போன்ற ஒரு மாமனார்கிட்ட வாங்கின அந்த ஐநூறு கோடிக்கு ஆன தேர்தல் பத்திரத்துக்காக கூட இருக்கலாம், ஆதவர்ஜனாலாம் விடுபட்டது, ஏன்னா புஸ்லி ஆனந்தெல்லாம் உள்ளே கொண்டு வரீங்க ஆதவர்ஜனா மட்டும் எப்படி உள்ளே கொண்டு வராமல் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்புறாங்க. ஆக இந்த போன்ற வேலைகள்லாம் என்ன எதை நோக்கி திமுக நகருதுன்னா, திமுகவும் நம்ம விஜய் ரொம்ப பகச்சிக்க கூடாதுங்கிற இடத்த காட்டுது. ஏன்னா இது அவங்களுடைய ஃபெயிலியரை காட்டுது. நாம அதிமுக அரசுடைய ஒரு ஸ்திரத்தன்மை சொல்றேங்க, ஒரு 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 தைரியமான செயல். நீங்க என்ன வேணாலும் சொன்னீங்க புரட்சித்தலைவி அம்மா அவர்களை, அவங்க ஆன்மீகவாதி, சாமி கும்பிட்றாங்க போன வராங்க. ஆனா ஆசியாவுடைய இந்து மதத்துடைய தலைவராக இருந்தவர், இந்து மதத்தை அறிவிக்கப்படாத தலைவர் என்பது சங்கராஜ் காஞ்சி சங்கராச்சாரியார். சங்கராச்சாரியார் மீது கொலை வழக்கு வந்த உடனே அதிமுக அரசு புரட்சித்தலைவி அம்மா அவர்கள் தானே கைது பண்ணுச்சு, க கலைஞர் கைது பண்ணியிருப்பாரா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த அளவுக்கு தைரியமான முடிவு எடுத்த கட்சி அதிமுக கட்சி. ஏன்னா திமுகவுக்கு அந்த ஒரு கட்ஸு கிடையாது.
சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ நம்ம பார்த்தோம் சார். அதாவது என்னன்னா, தனுஷ் நடித்த இட்லி கடை அப்படின்னு ஒரு படம். அந்த படத்துக்கு வந்து முந்நூறு குழந்தைகளை வந்து கூட்டிகிட்டு போறாரு. யாருன்னா சமூக நலத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன். இதனுடைய தயாரிப்பாளர் வந்து வெளியீட்டாளர் வந்து யார் அப்படின்னா டெப்டி சிஎம் வந்து உதயநிதி ஸ்டாலினுடைய பையன் வந்து இன்பநிதி. இப்போ இந்த மாதிரி ஒரு படத்துக்கு ஒரு அமைச்சர் குழந்தைங்களை தேட்டருக்கு கூட்டு போய் படம் காட்டுறது எந்த விதத்தில் சரி?
அதாவதுங்க, நம்ம சின்ன வயசுல நம்மளாம் அரசு பள்ளியில் படிக்கும்போது பார்ப்போம், அதை ம கூட்டு போய் தேட்டரில் போய் படம் பண்ண வந்து ஒரு அறிவியல் சார்ந்த படங்களை கூட்டு போய் காட்டுவாங்க, நம்ம பார்த்துருப்போம். என்ன ஆனால் இன்னைக்கு கேடுகட்ட இது போன்ற ஒரு சினிமாவை பள்ளி மாணவர்களை ஒரு அமைச்சருடைய ஏற்பாட்டில் துறை ரீதியாக ஒரு அஃபீஷியலாக பண்ணுறது இருக்கு இல்லையா, இது எதை கொண்டு போய் கொண்டு போய் நிறுத்தும்? என்ன என்ன அதாவது அந்த கட்சியுடைய அழிவு இதை காட்டுதுங்க. ஏன் இதை அழிவு காட்டுதுன்னு சொல்றேன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுங்க. அதிமுகவுடைய தலை எடப்பாடியார் இருக்காரு. எடப்பாடியாருடைய மனைவி பேர் யாருக்கும் தெரியாதுங்க. எடப்பாடியுடைய மகனோ மகளுடைய பேரோ பொதுமக்களுக்கோ இன்னும் சொல்லப்போனால் பத்திரிகையாளருக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா அவருடைய மகன் பேரு என்ன? இப்படி. ஆனா திமுக அந்த நிலைமையாங்க. திமுகவுடைய மகன், மகள், மருமகள், மருமகன் என்ன, மனைவி என்ன, சகோதர சகோதரிகள், அதாவது நீங்க கனிமொழி மட்டும் இல்லை, கனிமொழிக்கு மேல இருக்காங்க செல்வின்னு அவங்க பேரும் தெரியும். அப்ப அத்தனை பேரும் அதிகாரத்தை செலுத்துகிறார்கள். இன்னைக்கு ரெட் ஜெயண்ட் மூவிஸ் எங்க இருக்குது? சினிமா துறையில வந்து கால் பதிச்சு எல்லா சினிமா தேட்டர்களையும் எடுத்து சிறிய சிறிய பட்ஜெட் படங்கள் தனக்கு ஒத்து வந்தால் தான் விடுறது, இல்லைன்னா பட்ஜெட் இடம் கிடைக்கலன்னு சொல்லி போ பேசுறாங்களா? அவ்வளோ விஷயம் வர ஒவ்வொரு இயக்குநர்களும் தயாரிப்பாளரும் எங்களுக்கு தேட்டர் கிடைக்கல ரெட் ஜெயண்ட் மூவிஸால, அவங்க திரையரங்கம் தர மாட்டேங்கிறாங்களா? இப்போ ரெட் ஜெயண்ட் மூவியால ஒவ்வொரு திரையரங்கங்களையும் சின்ன சின்ன இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் எங்களுக்கு தேட்டர் கிடைக்கல அப்படின்னு பேசிக்கிறாங்களா? இப்படியான விஷயம் நடக்குதா? எடப்பாடியார் நாலரை ஆண்டு தமிழ்நாட்டு ஆண்டார்ல, அந்த நாலரை ஆண்டுல என்றாவது எடப்பாடியாருடைய குடும்பம், எடப்பாடியாருடைய துணைவியார், மகன், மகள், என்ன மருமகள், இப்படி யாராவது தலையீடு இருந்துச்சு அரசாங்கத்துல? ஏங்க துபாய்க்கு ஸ்டாலின் போகும்போது கூட போனார சபரீசனை. சப ஒரு மனைவி போறதா அரசு முறை பயணத்துக்கு போகலாம், சபரீசனுக்கு என்ன வேலை இதுல? ஆக இந்த அளவுக்கு அதிகாரம் செலுத்துகிற குடும்பமாக இருக்கிறதுனால தான் இன்பநிதி பேர்ல இன்னைக்கு பாசறை வச்சிருக்காங்க. இன்பநிதி பாசறை என்பது திமுகவின் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பாசறை. அப்ப பாருங்க, அவர் என்னங்க இன்பநிதிக்கு என்னங்க அரசியல் அனுபவம் இருக்கு, என்ன வயசு அவருக்கு, என்ன கட்சி பணியில் ஈடுபட்டாரு, இப்படி இருக்க இதுதான் அவங்களுடைய ஆக்டோபஸ் ஆக்டோபஸ் மாதிரி மொத்த கட்சியை ஆக்குபை பண்றது இருக்கு இல்லையா? இப்படியான மனநிலை அது அதிகாரத்திலையும் இப்படிதான் இருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு வந்து ஒரு பள்ளி கல்வித்துறை அம பள்ளி கல்வித்துறையில மாணவர்களை கூட்டு போய் ஒரு அமைச்சர் மா மா சுப்பிரமணியன் போன்ற அமைச்சர் கூட்டு போய் விடுறாருன்னா, மூத்த அமைச்சர்களே, சுகாதாரத்துறை அமைச்சர் அவரே கொண்டு போய் விடுறாருன்னா எந்த அளவுக்கு இருக்கு பாருங்க.
சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்.
என்ன நாளைக்கு வந்து இது அடுத்தடுத்த துறையில அடுத்தடுத்த அமைச்சர்களும் அடுத்தடுத்த எம்எல்ஏக்களும் ஆளுங்கட்சி எம்எல்ஏக்களும் செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா ஸ்கூல் எச்எம்ஆலையோ ஒரு சி கல்வித்துறை அலுவலர்களோ மாவட்ட கல்வி கல்வி அலுவலர்களாலேயோ கேட்க முடியாது. ஏன்னா அமைச்சர் தலையிடுறாங்க அப்படின்னு ஆயிடும். இது நாளைக்கு நாளைக்கு அப்ப வெவ்வேறு சினிமாக்களுக்கு கூட்டு போக ஆரம்பிச்சாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒரு அறிவியல் பூர்வமான சினிமாவுக்கு போனாங்க, நான் கூட போயிருக்கேங்க, எங்க ஸ்கூல்ல இருந்து கூட்டு போயிருக்காங்க. ஆனா இந்த இப்போ பிர்லா கோளரங்கம் போய் காட்டுறது அப்படி நடக்கும். என்ன இது வந்து நம்மளுக்கு தேவை, அறிவு வளர்ச்சிக்கு தேவையான விஷயம். இட்லி கடை படம் அறிவு வளர்ச்சிக்கு தேவையான விஷயமா? நீ கூட்டு போங்க, அவன் கட்சி நிதி சார்பில் கட்சி நிகழ்ச்சியா செய்யுங்க, அதை பள்ளி மாணவர்களை ஏன் கூட்டு போறீங்க? அது அந்த அளவுக்கு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ற ஒரு கட்சி திமுக கட்சி. எந்த வகையிலும் துஷ்பிரயோகம் பண்ணாத மக்களுக்கு நன்மை செய்யற கட்சி அதிமுக அரசு. அதுக்கு தான் அந்த மாதிரி பல்வேறு உதாரணம் சொன்னேன். எடப்பாடியை தாண்டி குடும்பத்துல ஒருவர் கூட அரசியலிலேயோ அதிகாரத்திலேயோ எந்த விதமான மூக்கு நுழைப்பதும் கிடையாது. என்ன இவர்கள் அனைத்துமே தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. ஆக இவர்களுக்கு அழிவு காலம் என்பது தொடங்கிடுச்சு திமுகவுக்கு.
கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்திற்கு மேலாகுது. இந்த நேரத்தில் வந்து பேசிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜயகாந்த் மேல ஒரு அஞ்சு பாயிண்ட் வச்சு குற்றம் சாட்டுறாங்க. இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு குற்றம் சாட்டுறதுக்கு எதனா பின்னணி காரணம் இருக்கிறதா?
இல்லை, அவங்க அரசியல்ல அவர்களுக்கான வாக்கு வங்கி இருக்கு, அது கொஞ்சம் அப் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஆனால் இவர்கள் சொல்ல நிறையா கருத்து தேவையில்லாவே சலசலப்பு பண்ணுறாங்க. அதிமுக கூட்டணி பிஜேபி கூட்டணியில தான் இருந்தாங்க, இருக்கிறாங்க, ஆனால் இல்லாத போல காட்டிக்கிறாங்க. ஒரு மாநில எம்பி த தரான்னு சொன்னாங்க. ஒரு கட்சிக்குள்ள கூட்டணிக்குள்ள பேசிக்கக்கூடிய விஷயங்களை பொதுஜலத்தில் பேசி ஒரு சலசலப்பை உண்டு பண்றது இருக்கு இல்லையா, அது பிரேமலதா அவர்கள் பண்ணாங்க. ஏன்னா அதிமுக என்ன சொல்லுது, நான் கூட்டணிக்கு இல்லைன்னு சொல்ல தேர்தலுக்கு பிறகு நான் தரேன் தானே சொல்லியிருக்காங்க. என்ன அதே இதே போலதான் இந்த விஷயங்கள், கரூர் விஷயங்களும் அவங்க பேசிக்கிற கருத்து, முரண்பட்ட கருத்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்ப தவிர்க்கப்பட வேண்டிய கருத்து. இது தவிர்க்கப்பட்டு பட வேண்டிய கருத்து. ஏன்னா இப்ப நீங்க ஆட்சிக்கு வருவதற்காக எந்த கட்சியோட சேர்ந்து உங்களை பலம் வாய்ந்த அமைப்பாக மாற்றுக்கணும். விஜயகாந்த் இருக்கும் போது இருந்த பலம் இல்லை, பலம் குன்று இருக்கு, தொண்டர்கள் உற்சாகமா இல்லை, தேமுதிக தொண்டர்கள் அந்த தொண்டர்கள் உற்சாகத்துக்கு வரணும், அவர்கள் அதிகாரத்துக்கு வரணும். இருபத்தொன்பது எம்எல்ஏ வச்சிருந்து எதிர்கட்சியா இருந்த கட்சி அன்னைக்கு அதிமுக கூட்டணி இருந்தனாலதான் அதை சாதிக்க முடிஞ்சது. அப்ப மீண்டும் அதிமுக இணைஞ்சு இருந்து நம்ம வெற்றி பெற வைப்போங்கிற எண்ணம் அவர்களுக்கு வேணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரியான பேசி வர புதிய தோழமை கட்சிகளையும் நீங்க பகைச்சுக்கிட்டீங்கன்னா அரசியல், எதிர்கால அரசியல் நல்லா இருக்காது. அதுக்கு அவர் அதுக்கு தான் உங்களுடைய பேச்சு வழிவகுக்கும். அதை அவர்கள் தவிர்த்துக்கணும்.
இன்றைய சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் எந்த கூட்டணிக்கு சாதகமாக இருக்கிறது?
ஏங்க, நான் தான் வரலாறு ஏற்கனவே தொடங்கும் போதே சொல்லிட்டேன், மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்ததே கிடையாதுங்க. ஒரு முறை ஆட்சினா அடுத்த முறை ஆட்சியை இழந்திருக்காங்க. மீண்டும் ஆட்சிக்கு வருகின்ற வாய்ப்பு அண்ணா திமுக திமுக கிடையாது. அது அண்ணா திமுகவுக்கு மட்டும்தான் உண்டு. மீண்டும் அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்கும்.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் பதில் சொல்றதுக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.